திருப்பூரில் கட்டுமானம் மற்றும் அமைப்புசாரா தொழிற்சங்கங்கள் கூட்டமைப்பின் சார்பில் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்புடன் இணைந்து வாரிய தேக்க நிலை குறித்த கலந்தாய்வுக் கூட்டம் பல்லடம் சாலையில் உள்ள தனியார் அரங்கத்தில் மண்டல தலைவர் டாக்டர் முகமது ரபீக் தலைமையில் மண்டல செயலாளர் அமுதம் மகேஷ் முன்னணியில் நடைபெற்றது. மேலும் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு கலைஞரின் திருவுருவப் படத்தை திறந்து மலர் தூவி ஏழை எளிய மக்களுக்கு உணவளித்து சங்கம் சார்பாக விழாவினை சிறப்பித்தனர். வாரிய தலைவர் திரு பொன்குமார் அவர்கள் ஒப்புதலோடு கூட்டமைப்பு சார்பாக நல வாரியத்தின் நோக்கம் குறித்து கலந்தாய்வு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மாநில பொதுச் செயலாளர் கவிஞர் திரு குரு நாகலிங்கம் அவர்களும் மாநில அமைப்பு செயலாளர் திரு ஏ.ஜே. நாகராஜ் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். திமுக ஆட்சி ஏற்றபின் 1600 கோடி ரூபாய் தொழிலாளிகள் பயனடைந்துள்ளதாகவும், தொழிலாளிகள் வீடு கட்டுவதற்காக தலா 4 லட்சம் ரூபாய் வீதம் 400 கோடி ரூபாய் அளித்த தமிழ்நாடு அரசுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. 30க்கும் மேற்பட்ட தொழிற் சங்கங்கள் கோரிக்கையை ஏற்று வாரியத்தில் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய தாமதங்களை எளிதாக்க வாரியத் தலைவர் பொன்குமார் அவர்களிடத்தில் கோரிக்கை வைக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.